எல்லோருக்கும் வணக்கம். ரயில் செய்திகள். மகிழ்ச்சியான செய்தி. பட்டுக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி விரைவு ரயில் வண்டி எண் ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்று மற்றும் வண்டி எண் ஒன்று ஆறு மூணு ஆறு இரண்டு வேளாங்கண்ணி பட்டுக்கோட்டை எர்ணாகுளம் வண்டி விரைவில் தினசரி ரயிலாக இயக்கப்படும் என கேரளா மாநில நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கொடிக்குனில் சுரேஷ் அவர்கள் பத்திரிகை செய்தியில் தெரிவித்துள்ளார்கள். ஆக இதன் மூலம் கிழக்கு டெல்டா பகுதியான பட்டுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டை மாநகரத்தை சுற்றியுள்ள கிராமங்கள், சிறு நகரங்கள் அதிக அளவில் முன்னேற்றம் காணும் என்பது வரக்கூடிய பயணிகளுடைய வரவேற்பை பொறுத்து கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக பட்டுக்கோட்டை ரயில் நிலைய வருமானம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக இதனை முன்னிட்டு பட்டுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் சுற்றுலா வளர்ச்சி பெறும். இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டுமெனில் எளிதான ரயில் பயணத்தை மேற்கொள்ளலாம். குறிப்பாக கொச்சி விமான நிலையம் மற்றும் கொச்சி துறைமுகத்திற்கு எளிதாக சென்று வரலாம். பட்டுக்கோட்டையிலிருந்து குற்றாலம் செல்வதற்கு ஏற்ற ஒரு தினசரி வண்டி. இதன் மூலம் குற்றால சாரல் மலையில் நனைந்து திரும்பவும் அதே ரயிலில் வருவதற்கும் அல்லது அன்று மாலை நான்கு மணிக்கு கிளம்பக்கூடிய செங்கோட்டை பட்டுக்கோட்டை தாம்பரம் சென்னை அதிவிரைவு ரயிலான கிழக்கு டெல்டா அதிவிரைவு ரயிலிலும் நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். ஆக இதன் மூலம் தமிழ்நாடு ரயில் பயணிகளுக்கும் குறிப்பாக கிழக்கு டெல்டா பகுதி மற்றும் தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய இந்த விரைவு ரயில் பொதுமக்களுக்கு அதிக பயன்பட பயன்பாடு கிடைக்கும். அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு, வியாபாரிகளுக்கு ஒரே நாளில் சென்று வரக்கூடிய ஒரு எளிதான பயணமாக இந்த ரயில் பயணம் அமையும். சுற்றுலா வரும் பக்தர்கள், ஆன்மீக அன்பர்களுக்கும் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள் மற்றும் ஆன்மீக தலங்கள், வேளாங்கண்ணி மாதா பேராலயம், நாகூர் தர்கா மற்றும் அதிகமான சிவன் கோயில்கள் மற்றும் விஷ்ணு கோயில்களுக்கு, முருகன் கோயில்களுக்கும் எளிதாக சென்று வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த ரயிலால் முடியும். வாரம் இருமுறை இயங்கிய இந்த வேளாங்கண்ணி எர்ணாகுளம் தினசரி ரயிலாக மாறும் பட்சத்தில் பல்வேறு மக்களுக்கும் அதிக பயன்பாடு கிடைக்கும் என்பது அனைவரும் சார்பாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் ரயில்வே அமைச்சகத்திற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.